ஒரு செய்தி தெரியுமா? அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹன் நபி, நபி மனைவிமார்களே, குல் யா குல் யா யா அய்யுஹன் நபியை சொல்லுங்கள், குல்லி அஸ்வாஜி, உங்கள் மனைவிமாருக்கு சொல்லுங்க, வபனாத்தி, உங்களோட பொம்பளை பிள்ளைகளை சொல்லுங்க, வனிசால் முஃமினீன், மூமினான பெண்களுக்கு சொல்லுங்க. மூணுல ஒன்று தான் ஏண்ட பொம்பளை உங்களோட பொம்பளை. ஒன்றோ ரசூலுல்லாஹ்வோட மனைவி அல்ல, ரசூலுல்லாஹ்வோட பெண் மக்களும் அல்ல. யாரு? வனிசால் முஃமினீன், மூமினான பெண்கள். மூமினான பெண்கள் வட்டத்தில் உங்களோட மனைவி என்ற மனைவி என்ற உம்மா உங்களோட உம்மா அடங்குறாங்க. ஐ யுதினீன் அலைஹின்ன மின் ஜலாபீபிஹின்ன, தங்களுடைய முந்தானைகளை மார்பகங்கள் மீது போட்டு பூத்து போர்த்திக் கொள்ளட்டும். தாலிக அத்னா யுரஃபன ஃபலா யுதைன, அவர்கள் நோவினைப்படுத்தப்படாமல் இருப்பதற்கும் அறியப்படுவதற்கும் இதுவே சிறந்தது. கண்ணியமானவர்கள் அறியப்படுவதற்கு இந்த முந்தானை சிறந்தது என்று அல்லாஹ் சொல்றான். இன்றைக்கு போடுற முந்தானை பட்டுப்புடவை தோத்து போயிட்டு தெரியுமா? இன்றைக்கு போடுற முந்தானைகள் பட்டுப்புடவை தோத்து போய்விடும் என்ற அளவுக்கு முந்தானைகள் இருப்பதை நாங்க பார்க்கிறோம் இந்த இலங்கை நாட்டில். இது குறையா விளங்கலையா? ஆம்பளை ஆம்பளையா இருந்தால் இந்த பிரச்சனை இல்லை. கண் சிகிச்சைக்காக, கண் கிளினிக்குக்காக வேண்டி பெரிய ஆஸ்பத்திரிக்கு வாரேன். வந்தா ஏன் நம்பர் நல்லா பின்னுக்கு நான் எங்கட நாலஞ்சு பேர் சேர்ந்து வாரோம். கடைசி கொத்தி வந்தார், கட்ட கடைசி கொத்தி வந்தார். வந்து அங்க வேலை செய்யறத கையை பிடிச்சி முஸ்லீம் அபாயா போட்டு சோழ கழுத்துக்குள்ளால போட்டிக்கிறார். அவனை பிடிச்சி அவனை அப்படி அணைச்சி அவனை கைட்டா பிடிச்சி இழுத்து கொண்டு வைத்து எல்லாம் செஞ்சு நொம்பர் எல்லாம் எடுத்து எங்களுக்கு முன்னுக்கு டட்டா காட்டிட்டு போறார். இடம் கொடுத்தது யாரு? வீட்டோடு அடக்கி வைக்கப்பட வேண்டியவர்கள் முந்தானை கூட இல்லாமல் பவனி வருகின்ற காட்சியை சமூகத்தை பார்க்கிறோம். இது குறை. உங்களோட பெண்மகள் பெண்மக்கள் பாதையில் செல்லுகின்ற நேரம் பாப்பான்றவருக்கு கட்சிக்கணும். சில ஊடுகள்ல பாருங்க, உம்மா ஃபுல் ஜில்பா முகமூடி, பாப்பா ஜுப்பா, அதோட மாலை கூட்டி கொண்டு போற வி ஷேப்பில் சோல் போட்டு, அஞ்சு வயசு மூணு வயசு இல்ல பதினாறு வயசு வி ஷேப்பில் சோல் போட்டு போறான். பூவாஸ் மாதிரி தலையை அலங்கரிச்சு கொண்டு போறான். உம்மா ஃபுல் ஜில்பா அபாயா போட்டிக்கிறா, முகமும் மூடிக்கிறான், பாப்பா பாட்டா ஜுப்பா போட்டிக்கிறான். மகளை பார்த்தா சின்ன ஒரு கிட்ட போட்டு கையும் இல்லாத ஒரு கிட்ட போட்டு கொண்டு சோளை அப்படி போட்டு கொண்டு போறா. என்ன நடக்குது உலகத்துல? சகோதரர்களே, அதிகாரம் மிக்க ஆண்கள், அவர்களை தடுக்க வேண்டிய பொறுப்புள்ளவர்கள். நீங்க பாருங்க, இலங்கை நாடு தலையை மூடுவதற்கு சுதந்திரம் வழங்கப்பட்ட நாடு. பாராளுமன்றம் வரைக்கும் ஒரு பெண்மணிக்கு அபாயாவோடு ஜில்பாவோடு போகலாம், அதுதான் இலங்கை நாட்டு சட்டம், போகலாம். ஆனால் இன்றைக்கு நீங்க பாக்குறீங்க, சர்வசாதாரணமாக இந்த முக்காடுகள்லாம் இறக்கப்பட்டு நிலைமையை பார்க்கிறீங்க. நீங்க கொஞ்சம் பாருங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணுல மார்ச் மாதம் ஐந்து பிள்ளைகளின் தாய் முப்பத்தி ரெண்டு வயது ஷைமா ஷைமா அல்வாத் ஹிஜாபுக்காக வேண்டி அமெரிக்கால போர்க்கொடி தூக்கி அடிச்சு கொல்லப்பட்டார். அடிச்சு கொல்லப்பட்டு ஷைமா அல்வாத் இறந்து கிடந்த அந்த இடத்தில் எழுதப்பட்டிருந்த சுலோகம் அட்டை என்ன தெரியுமா எழுதப்பட்டிருந்துச்சு?
அதாவது உனது சொந்த ஊருக்கு போ பயங்கரவாதியே நாங்கள் எழுதப்பட்டிருந்தோம். உன் சொந்த ஊருக்கு போ பயங்கரவாதியே எழுதப்பட்டிருந்தோம். ஹிஜாபுக்கு அவன் உயிரை கொடுத்தா சைமாலவார். ஏப்ரலுக்கு இடையில ஆயிரம் லைக்ஸ் விருப்பு வாக்குகளை பெற்றார். ஒரு மாசத்துக்குள்ள ஆயிரத்துக்கும் அதிகமானவங்க லைக் பண்ணியிருந்தாங்க அவரோட அந்த அந்த நிகழ்வை விரும்புறதா. உங்களுக்கு தெரியும், மர்வா சபா கவாக்சி எகிப்தில் பிறந்தவர், முப்பத்தி ரெண்டு வயது, பதினெட்டு குத்துக்களோடு ஹிஜாபுக்காக போராடினார். பதினெட்டு குத்துக்களோடு ஷஹீதாகி போனார். சமூகத்தில் இத உரிமை. பிரான்சில் நடக்கின்ற போராட்டம் என்ன போராட்டம்? காம வெறியர்களுடைய பார்வையிலே இருந்து ஒரு முஸ்லிமுக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய வெற்றி இந்த ஆடை கலாச்சாரத்தை தன்னை மூடிக்கொள்வது. இது இன்றைக்கு குறை. இன்றைக்கு சமூகத்தை எடுபட்டு போனது சுன்னா. இன்றைக்கு சமூகத்தில் எடுபட்டு போன சுண்ணாவாக இருக்கிறத நீங்க பார்க்கிறீங்க. சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, வீடுகளுக்குள்ளே அதிகாரம் மிக்கவர்கள் நாம். குறைகள் வருகின்ற நேரம் அந்த குறைகளை எல்லாம் களைய தெரிந்திருக்க வேண்டும். குடும்ப வாழ்க்கையில நிறைய குறைகள் வரும். அந்த குறைகளை நாங்கள் நீக்கிக் கொள்ள வேண்டும்.